ஸோ எனக்கு என்னோடய வியாதி எல்லாம் கிளியர் ஆகணும்னு நினச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மெடிடேட் பண்ணாலே இப்போ மெடிடேஷன் என்ன, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தீயாக இருந்து கொண்டிருக்கும் அந்த ஆவணத்தை மெல்லமாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். ரெண்டு கையில் நீங்கள் காலையில் நல்லா குளிச்சுட்டு கையில் வச்சுட்டு எனக்கு வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கணும், எனக்கு கடன் தீரணும், எனக்கு பணம் நிறைய வந்து சேரணும், ரொட்டேஷனில் இருக்கணும்னு நினச்சாலே போதுமான விஷயம்தான். கரைஞ்சி வீண் விரயம் இல்லாமல் போக வேண்டும். ஸோ அந்த மாதிரி இது வந்து வீண் விரயத்தை கொடுக்காது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியை மேலும் சூப்பர் பவராக மாற்றிக்கிறதுக்கான டிவைசஸ் தான் இந்த பரிகாரங்கள், இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் வைக்கிறது போகிறதெல்லாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். நம்மளுடைய கடை மந்த்ராலயத்துலேருந்து இந்த வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பணங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இன்றைக்கி வந்து பணம் அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி மணி பிளான்ட் இருக்குது, மணி மேனிப்புலேஷன் பண்ணக்கூடிய மெடிசன் இருக்குது, மெடிடேஷன் இருக்குது. அதேமாதிரி நம்ம சாப்பிட்ற மெடிசன் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா மூலிகைகள். துளசிலாம் நம்ம வந்து வாயில் அடக்கிக்கிட்டு மென்று அடக்கிக்கிட்டு நம்ம கண்ணை மூடிக்கிட்டு நமக்கு வந்து பணம் நிறையா வரணும் அப்படின்னு மைண்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணால் நடக்கக்கூடிய விஷயம் மூலிகை. இதே மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. வில்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு வியாதியை கிளென்ஸ் பண்ணக்கூடியது. வாயில் அடக்கிட்டு என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய வில்வத்தை நல்லா ஒரு 4-5 வில்வ இலையை நல்லா மென்னுட்டு நம்ம வாயில் அடக்கிக்கிட்டு கண்ணை மூடிக்கணும். அப்போ தான் அந்த எனர்ஜி வந்து ஃபுல்லாக நம்ம பிரெயினுக்கு, நம்மளுடைய தாட்ஸ்க்கு எல்லாமே போகும். ஸோ எனக்கு என்னோடய வியாதி எல்லாம் கிளியர் ஆகணும்னு நினச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மெடிடேட் பண்ணாலே இப்போ மெடிடேஷன் என்ன, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தீயாக இருந்து கொண்டிருக்கும் அந்த ஆவணத்தை மெல்லமாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். அதே மாதிரி தான் நம்மளுடைய பேய் மாதிரி பிடிச்சிட்டு இருக்கிற வியாதியையும் நியூட்ரல் பண்ணி அதை இல்லாமல் பண்ணக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்யூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஸோ அப்படிப்பட்ட பட்சம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வில்வத்தை வாயில் அடக்கி கொண்டு நம்ம வந்து என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய தலையிலிருந்து, அதாவது உச்சியிலிருந்து பாதம் வரை இருக்கக்கூடிய எல்லா டிஸ்டர்பன்ஸ், எல்லா வியாதிகளும், எல்லா வந்து தடங்கல்களும் என்னை விட்டு போகுதுன்னு நினச்சாலே அது போயிடும். ஒரு சண்டே அன்னைக்கு இது அழகாக செய்யலாம். பண்ணிட்டு நம்ம அந்த வந்து வில்வத்தை முழுங்கிட்டோம்னாலே போதுமான விஷயம். அது மா மருந்தாக மாறும். துளசி அதே மாதிரி தான். துளசியை நல்லா மென்னுட்டு எனக்கு வந்து எந்த தடையும் இருக்கக்கூடாது, நான் ஃபினான்ஷியல் லெவலில் நல்லா க்ரோத் ஆகணும், நான் செய்யக்கூடிய பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு வாயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி குடிச்சிட்டு முழுங்கினீங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த வரிசையில் pyrite, நீங்கள் ஸ்டோன் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறையா இருக்குது. இந்த pyrite stone பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அப்படி கோல்டு மாதிரி தக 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 தகன்னு மின்னுது. அதுமாதிரி வைரம் மாதிரி எப்படி மின்னுது பாருங்கள். ஸோ இது மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி pyrite. இந்த pyrite வந்து பார்த்திங்கன்னா இதே ஸ்லைஸ் பண்ணி டாலராக கொடுக்குறாங்க, மோதிரமாக போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதுமாதிரி ரா ஸ்டோனாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. இதுமாதிரி உங்கள் ரெண்டு கையில் நீங்கள் காலையில் நல்லா குளிச்சுட்டு கையில் வச்சுட்டு எனக்கு வந்து நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கணும், எனக்கு கடன் தீரணும், எனக்கு பணம் நிறைய வந்து சேரணும், ரொட்டேஷனில் இருக்கணும்னு நினச்சாலே போதுமான விஷயந்தான். இது அவ்வளோ அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது தான் pyrite. இந்த pyrite வெறும் மணி ஈர்ப்புக்கு மட்டும் கிடையாது, நல்ல ஒரு பாதுகாப்பு, தேஜஸ் ப்ளஸ் நம்மளுடைய இப்போ ஒரு வியாபார நிறுவனமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அது நீங்கள் ஃப்ரண்ட்டில் வைக்கலாம். அதேமாதிரி கையில் வச்சு மெடிடேஷன் பண்ணலாம். இதே கல்லை நம்ம உச்சந்தலையில் வச்சுட்டு மெடிடேஷன் பண்ணலாம். நம்மளோட ஹார்ட் சக்கராவில் வைக்கலாம். இது வந்து மிகப்பெரிய நெகட்டிவிட்டி கிளென்சரும் கூட, அதே மாதிரி அட்ராக்ஷனும் கூட. இது வந்து அவ்வளோ ஒரு அந்த காலத்துலலாம் வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. அதில் வந்து முதன்மையானது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த pyrite. இப்போ என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது எல்லாமே இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி. இதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் இருக்குது. இது வந்து இந்த சைஸ் தான் இல்லை, இதை வாங்கி நீங்கள் கேஷ் பாக்ஸில் வச்சிடலாம். அதேமாதிரி நீங்கள் வந்து லாக்கரில் இருந்து பேங்க்கில் வச்சிருந்தாலும் அதோட சேர்த்து இதையும் வைக்கலாம். ஆக மட்டத்தில் நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய சொத்து அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரைஞ்சி வீண் விரயம் இல்லாமல் போக வேண்டும். ஸோ அந்த மாதிரி இது வந்து வீண் விரயத்தை கொடுக்காது. அதேமாதிரி படிப்படியாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உழைப்பு அவசியம். எல்லா விஷயத்துலையும் சொல்ல உழைப்பு கண்டிப்பாக இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய முட்டுக்கட்டையை உடைக்கக்கூடியதுதான் பரிகாரங்கள், இந்த மாதிரியான பூஸ்டர்ஸ். நம்ம இதை மட்டும் கையில் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு எனக்கு பணம் வரல அப்படின்றது சொல்லக்கூடாது. நம்மளோட உழைப்பு இருக்கும்போது அந்த உழைப்புக்கு முன்னாடி ஒரு தடை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு முட்டுக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஏதோ கருமையம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெப்பன்ஸ் அண்ட் டூல்ஸ் வேணும். இதெல்லாம் அப்படிதான் நமக்கு முன்னாடி போகக்கூடிய அழுக்குகளையும் தடங்கல்களையும் அலுப்புகளையும் உடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தால் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு மின்னுதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையும் மின்னும். படிப்படியாக நம்மளுடைய தடை உடையும். இன்னைக்கு சினிமா பார்க்குற மாதிரி இன்னைக்கு இதை கையில் வச்சாலும் நாளைக்கு டக்குன்னு ஆகா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒரு சாங்கில் நம்ம டெவலப் ஆன மாதிரி நம்ம இமேஜின் பண்ணக்கூடாது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய எத்தனையோ வருஷம் நம்ம வந்து தடங்களில் இருப்போம். நம்ம உடனே இதெல்லாம் வச்சுட்டு நம்ம டக் டக் டக்குன்னு ரிசல்ட் சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஏன்னா அவங்களுடைய திரையை பொறுத்து இருக்கு, அவங்களுடைய உடம்புல போட்டு கரையை பொறுத்து இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேகமாக போட்டு நம்ம ட்ராக் பண்ணி எடுத்தோம்னாக்கா திரை கிளியும், அதேமாதிரி கரை பார்த்தீங்கன்னா மேலும் கரையாக மாறும். அதனால் சரணாகதியோடு நம்பிக்கையோடு எந்த ஒரு பரிகாரமும் இப்படி தான் நமக்குள்ள ஒரு அதை வந்து உள் வாங்கணும், முழு வாங்கி நிற்கக்கூடிய விஷயங்களை வெளியே போகணும், சக்தியை உள்ள கிரகிச்சுக்கணும். ஆக நம்மகிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியை மேலும் சூப்பர் பவராக மாற்றிக்கிறதுக்கான டிவைசஸ் தான் இந்த பரிகாரங்கள். இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் வைக்கிறது போகிறதெல்லாம் சக்தியை மகா சக்தியாக மாற்றக்கூடியது தான் இந்த மாதிரியான விஷயங்கள். கழுத்தில் போடக்கூடிய மாலைகள், அணிகலன்கள். இந்த pyrite வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்திராலயத்தில் கிடைக்குது. ஸோ கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே கிடைக்கும். இந்த வளசரவாக்கத்துலேயே கிடைக்கிது. உங்களால் வர முடியலைனாக்கா நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் கீழே போடுறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து எனக்கு இந்த pyrite வேணும் அப்படி கேட்டிங்கன்னா இது ஒன்று ஒவ்வொரு வெயிட்டில் இருக்கும். ஒவ்வொரு வெயிட் ஒவ்வொரு சின்ன சின்ன காஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு வந்து வெயிட் பார்த்து அது என்ன வெயிட்டுங்கிறது கூட நாங்கள் உங்களுக்கு ஷோ பண்ணலாம். ஸோ ஒரு பீஸ் வந்து நமக்கு நார்மலாகவே கிடைக்கிது.
வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை இப்போ பிரேஸ்லெட், இந்த மாதிரி ரிங், இந்த மாதிரியான பெண்டன்ட், இந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இப்போ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட மந்திராலயத்தில் என்ன ஸ்பெஷல், யூனிக் லைஃப் டியூனர் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா சக்தியை மேலும் சக்தி ஊட்டி கொடுக்கறது தான். நம்மகிட்ட இருக்கக்கூடிய டிவைசஸ்லாம் அந்த காலத்தில் மன்னர்களும் முன்னோர்களும் பயன்படுத்தி அந்த டிவைஸில் வச்சு ஆக்டிவேட் பண்ணி பஞ்சாஸ்திரத்துலையும் பஞ்சபூதத்துலையும் நவகிரகங்களையும் அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுனால மேலும் சக்தியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தது தான். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய மந்திராலயத்துக்கு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். சரி, என்னால் வர முடியலன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்கள் வீட்டுக்கே கொரியர் செய்யப்படும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணி. நன்றி, வணக்கம்.